Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்காக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் தொடர்ச்சியாக வந்து இப்போ விண்ணப்ப படிவம் வந்து பெறப்பட்டு வருது தமிழ்நாடு அரசு மூலயமா. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இடங்களுக்கு மேலே டெய்லியும் வந்து முகாம் வந்து நடைபெற்று வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்க முடியாத இது வரைக்கும் வந்து இருந்தீங்களோ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அவங்களாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சேனல்லே வந்து சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து பல்வேறு திட்டங்களுக்கும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து விண்ணப்பிச்சுன்னு வரீங்க. அப்படி விண்ணப்பிச்ச எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் ஆக போகுதுன்னா, விண்ணப்பம் ஏற்கப்பட்டதுன்னா எஸ்எம்எஸ் வந்து வந்துன்னு இருக்குது. அது எது போல் எஸ்எம்எஸ்லாம் இரண்டு எஸ்எம்எஸ் மூன்று எஸ்எம்எஸ் வந்து வருது. முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் எஸ்எம்எஸ் வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது போல் எஸ்எம்எஸ் வந்துருதுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வந்து வர்றதுக்கு உறுதி அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பணம் வர்றதுக்கு உறுதி அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எது போல் எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கும், எந்த மொபைல் நம்பருக்கு வரும் அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ண போகிறோம். மேலும் வந்து கூடுதலாக வந்து எஸ்எம்எஸ் சம்மந்தமாக இதுக்கப்புறம் வரக்கூடிய எஸ்எம்எஸ் சம்மந்தமாகவும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனாக இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுது. முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ரெகுலராக வந்து வாங்குறவங்களும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இதுக்கு மேலே ஏதாவது எஸ்எம்எஸ் வருதா அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் முகாமில் வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட், பேங்க் அதாவது ப்ரூஃப் எடுத்து போகிறதுல பேங்க் சம்மந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது சம்மந்தமாகவும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் இன்னும் கிரேஸ் பாயிண்ட்டாக இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களும் சரி, இல்லை இது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறவங்களும் சரி, ரெகுலராக வந்து பணம் வாங்கிட்டு வரவங்களும் சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டுன்னு வர கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்ப படிவம் பல பேர் வந்து பல பெண்கள் குடும்ப தலைவிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து விண்ணப்பம் செய்துன்னு வராங்க. முதல் நாள் முகாம் ஸ்டார்ட் பண்ண முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்குப்பட்ட நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து வெளியே இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து வெளியே வருது. தொடர்ச்சியாக வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ண வராங்க. இதுக்கு மேலேயும் நிறைய பேர் அப்ளை பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சார்பாக ஒரு சில எஸ்எம்எஸ் வந்து வரப்போகுது. அதில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி எஸ்எம்எஸ் முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்திருக்கும். அதில் T N government hyphen G அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்க அப்ளிகேஷனில், அந்த மொபைல் நம்பருக்கு இந்த எஸ்எம்எஸ் வந்து வரும். வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய smart card number thirteen digit twelve digit number three three அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். ரேஷன் கார்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கார்னரில். அந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி இதற்கான விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது, நன்றி அப்படின்ற மாதிரி வந்து வந்திருக்கும். Tn government அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது போல் வந்து வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப அட்டை எண் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேலும் வந்து ஒரு சிலவங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எஸ்எம்எஸ் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் விண்ணப்பம் செய்துள்ளீர்கள், தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி விண்ணப்பம் பரிசு நிலையில் உள்ளது, கல ஆய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற எஸ்எம்எஸும் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து வரப்போகுது. அது என்ன எஸ்எம்எஸ்ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் பரிசு நிலையில் உள்ளது, கல ஆய்வு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்னா உங்களுக்கு அதிகாரிகள் வந்து வீட்டிலே வந்து நீங்கள் கொடுத்த ப்ரூஃப்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்த க்ரைட்டீரியாவில் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து இருக்குதா அப்படின்றது செக் பண்ணுவாங்க. அதாவது வந்து உங்களுக்கு மாதம் வருமானம் இரண்டு லட்சத்துக்கு குறைவாக தான் வந்து இருக்குதா, மின்சார பயன்பாட்டு குறைவாக தான் வந்து பயன்படுத்துகிறீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு நிலம் ஐந்து லட்சம் ஐந்து ஏக்கரா பத்து ஏக்கராவுக்கு மேலே வந்து இருக்குதா அப்படின்றது போல் அது போல் கலாய்வுலாம் வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணிட்டு உங்களுக்கு பணம் கொடுக்கலாமா அப்படின்றத பரிசீலனை முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற எஸ்எம்எஸும் வந்து வரும். அப்படி எஸ்எம்எஸ் அதில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலாய்வும் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிலவங்களுக்கு வந்து கலாய்வு நடக்கலாம், ஒரு சிலவங்க கலாய்வு நடக்காத கூட இருக்கலாம். அப்படி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்னா இந்த மூணாவது எஸ்எம்எஸ் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மூணாவது எஸ்எம்எஸ் வந்து வரும். மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்து வரும். இது வந்து சிஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்புறது போல உங்களுக்கு வந்து Tn கவர்மெண்ட்லேருந்து வரும். மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து வரும். இது போல் எஸ்எம்எஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அடுத்த மாதத்துலேருந்து வந்து பணம் வரப்போகுது அப்படின்றத வந்து உறுதி வந்து செஞ்சுக்கலாம். இந்த எஸ்எம்எஸ் யாருக்காவது வந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. உங்களுக்கு இது வரைக்கும் வந்து என்னென்ன எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த வாழ்த்துக்கள் எஸ்எம்எஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் நேமை வந்து மென்ஷன் பண்ணி அக்கௌண்ட் நம்பரை வந்து எக்ஸ்எக்ஸ்ன்னு வந்து மென்ஷன் பண்ணி பணம் எப்பயும் வந்து ரெகுலராக வந்து கிரெடிட் ஆகிற மாதிரி credited by rupees one for Aadhaar based Kalaignar Magalir U R scheme அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ரூபா வந்து கிரெடிட் ஆயிருக்கும். இதை வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வாயிலாகவும் வந்து செக் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போல் கூட வந்து எடுத்து பார்த்து உங்களுக்கு ஒரு ரூபா கிரெடிட் ஆயிருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணலாம். பேலன்ஸ் செக் பண்ணுறது மூலியமாக ஒரு ரூபா வந்து செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, இல்லை டிபிடி டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வகையான எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு பணம் வந்து அனுப்பி வந்து பார்ப்பாங்க, உங்களுக்கு பணம் வந்து கரெக்டாக வந்து போய் சேருதா அப்படின்றத. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறத கூட தெரியும், dear customer D B T government payment one rupees credited அப்படின்னு வந்து வரலாம். கவர்மெண்ட் பேமெண்ட்ஸ் ரிப்பீட்டட் அப்படின்றதுல பத்து பைசா கூட வந்து கிரெடிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை கலைஞர் மகளிர் you are அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியும் வந்து உங்களுக்கு பணம் ஒரு ரூபாய் இல்லை பத்து பைசா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் கரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா, டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலியம் கவர்மெண்ட்லேருந்து வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா அப்படின்னு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் வந்து போடுறதுக்கு முன்னாடி அக்கௌண்ட் ப்ராசஸில் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. இது போல் வந்து செக் பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து ஜாயின் ஆகிட்டீங்க, பணம் வந்து வரப்போகுது அப்படின்றத கட்டாயமாக வந்து உறுதி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து கம்பல்சரியாக வந்து வரும். ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்களுக்கும் இதே போல் செட்டிங் ப்ராசஸ் தான் வந்து நடைபெற்று வந்தது. இது போல் ப்ராசஸ்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பதினைந்தாம் தேதி ஆன உடனே உங்களுக்கு வந்து உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் நீங்கள் கொடுத்த பேங்க் அக்கௌண்ட், முக்கியமாக வந்து ப்ரைமரியாக ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட், ஆதார் கார்டில் என்பிசிஐ லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லிங்க் ஆயிருக்கும். ஆதார் கார்டில் என்ஏசிஹெச் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி கலைஞர் மகளிர் அப்படின்னு you are mention பண்ணி நீங்கள் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் கிரெடிட்டட் வந்து ஆகும். அதையும் வந்து நீங்கள் வந்து பதினைந்தாம் தேதி ஆனால் நோட் பண்ணிக்கலாம். இந்த பதினைந்தாம் தேதி ஆனால் ஆயிரம் ரூபாய் வந்து கலைஞர் மகளிர் உரிமைத்திலிருந்து உங்களுக்கு வந்துச்சுன்னா ரெகுலராக மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி வரும் அப்படின்றதையும் வந்து நீங்கள் உறுதியாக வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்கலாம். மேலும் வந்து இப்போ முகாமில் வந்து நிறைய பேர் வந்து டவுட் வந்து கேட்டுன்னு வரீங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் கம்பல்சரியாக வந்து நீங்கள் எந்த மனு கொடுத்தாலும் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செ திட்ட செயலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் மற்ற கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சேவைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று அப்ளை பண்ணுறதுக்கான உதவி வந்து செஞ்சுன்னு வராங்க தமிழ்நாடு அரசு. நீங்கள் எந்த ஒரு அரசு அலுவலகத்துக்கும் வந்து போக தேவையில்லை, மேக்ஸிமம் வந்து இதிலே வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தைந்து நாட்களில் உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படுது. இப்போ நடவடிக்கை எடுக்கிறதுனால தான் உடனடியாக உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து வருது. அதனால் இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி உடனடியாக உங்களுக்கான சேவைகளை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக வந்து இதில் கேட்கப்பட்ட ஆவணங்கள் குடும்ப அட்டை, மொபைல் எண், அதாவது தொலைபேசி எண் தான் வந்து தேவை. முகவரி இருந்தால் நீங்கள் என்ன வந்து மென்ஷன் பண்ணுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு மட்டும் ஃபார்ம் வந்து தனியாக வந்து கொடுப்பாங்க. அதில் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின்கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம் இதெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் முக்கியமாக டாக்குமெண்ட்டாக வந்து கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். இதில் முக்கியமான ஆவணங்களாக வந்து பார்த்தீங்கன்னா மின்கட்டண ரசீது கரெக்டாக வந்து நீங்கள் வாடகை வீடோ இல்லை சொந்த வீடோ அந்த கடை ரசீது வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. மொபைல் நம்பர் அடுத்தது வந்து கம்பல்சரி. மொபைல் நம்பர் ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக வந்து கொடுங்க. உங்களுக்கு பணம் வந்து வரப்போகுது, இது போல் எஸ்எம்எஸ் வரப்போகுதுன்னா கண்டிப்பாக அந்த மொபைல் நம்பருக்கு ஆக்டிவேஷனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு தான் வந்து வரும். ரெகுலராக வந்து ரீசார்ஜ் பண்ணி மொபைலில் எஸ்எம்எஸ் வர மொபைல் நம்பராக வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. மேலும் வந்து குடும்ப அட்டை பொறுத்தளவுக்கு ஸ்மார்ட் கார்டு மேக்ஸிமம் வந்து வச்சிருப்பீங்க, அதே வந்து கொடுங்க. ஆதார் அட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் அட்டை கரெக்டாக வந்து நேம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா, அட்ரஸ் எல்லாமே வந்து ரேஷன் கார்டுலையும் ஆதார் கார்டுலையும் சேமாக இருக்கா அப்படின்றத வந்து கரெக்டாக வந்து ஃபைன் பண்ணிட்டு வந்து கொடுங்க. மேலும் வந்து திருமணமானவர்கள் அப்படின்றதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து ஃபார்மை வந்து நீங்கள் பார்த்தாவே தெரியும். அடுத்து வந்து குடும்பத்தில் வந்து எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, உறுப்பினர்கள் எத்தனை பேர், பதினெட்டு வயதுக்கு மேலே எத்தனை உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க, ஒரு சில க்ரைட்டீரியா நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்களா, சொந்த வீடு இருக்குதா, வாடகை வீடு இருக்குதா, அடுத்து வந்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு நிலம் இருக்கா, பஞ்சை நிலம் இருக்கா, புஞ்சை நிலம் இருக்கா, இது போல் கேள்வியெல்லாம் வந்து கேட்பாங்க. அது வந்து நான்கு சக்கர வாகனங்கள் வந்து வச்சிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக முகாம்லேயே வந்து தன்னார்வலர்கள் வந்து இருப்பாங்க. அவங்க மூலயமா நீங்கள் வந்து உங்களால் எழுத முடியலனாலும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியலனாலும் தன்னார்வலர் மூலயமா நீங்கள் வந்து கேட்டு ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணி கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். முக்கியமாக இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்க போகிறவங்க ஒரே ஒரு வந்து ப்ரூஃபை வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. அது என்ன ப்ரூஃப்னா பேங்க் அக்கௌண்ட். பேங்க் அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் பிரைமரியாக வந்து லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டாக வந்து கொடுக்கணும். அதாவது வந்து ஒரு சில வந்து ரெண்டு மூன்று பேங்க் அக்கௌண்ட் கூட வந்து வச்சுருப்பீங்க.
ப்ரைவேட் பேங்க்கில், ஸ்டேட் பேங்க்கில், இது போல் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து வச்சுருப்பீங்க. ப்ரைமரியாக வந்து ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டாக வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் பிடிக்கிற பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் கிரெடிட் ஆன உடனே உங்களுக்கு A T M charges, S M S charges, service charges, maintenance charges அப்படின்ற மாதிரி பல சார்ஜஸ் வந்து பேங்க் சைடில் வந்து பிடித்தம் செய்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் போட்ட உடனே மேக்ஸிமம் வந்து இரநூறுபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் பல்வேறு சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணி எடுத்துருவாங்க. அதுவே நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டை வந்து கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து எந்த சார்ஜஸும் பிடித்தம் செய்யாத ஆயிரம் ரூபாய் வந்து இருக்கும். உடனடியாக நீங்கள் வந்து உங்களுடைய பயன்பாட்டுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து செலவு செய்துக்கலாம். மேலும் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியரில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் ஐபிபி பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு சில பேங்க் அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸாக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இல்லை இரநூறுவா ஐபிபி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அதை ஆதார் கார்டில் பிரைமரியாக அவங்களே வந்து லிங்க் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்களும் வந்து சொல்லலாம், பிரைமரியாக அந்த ஐபிபி பேங்க் அக்கௌண்ட்டை போஸ்ட் ஆஃபீஸில் எனக்கு லிங்க் பண்ணி வந்து கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கொடுத்துட்டு அந்த பேங்க் அக்கௌண்ட்டை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் பிடித்தம் செய்யாத கரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து வந்துடும். இது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் பேங்க்கில், அடுத்தது வந்து கூட்டுறவு வங்கியில், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பிஐயில், இந்தியன் பேங்க்கில், இது போகிற பல்வேறு பேங்க்லேயும் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்துருக்கும். அதை குறிப்பாக வந்து சொல்லி அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கூட வந்து கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஏற்கனவே ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து நூறு நாள் வேலை திட்டத்தில், அதை வந்து ஏரி வேலைன்னு சொல்லுவாங்க, அது போல் திட்டத்தில் அந்த பேங்க் அக்கௌண்ட் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் கரெக்டாக வந்து கொடுக்கலாம். அதையே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண போகிறீங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸ் செக் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் வந்து நடைபெற்று வருது. அது official website W W dot K M U T dot T N government dot in அப்படின்ற அஃபிஷியல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட அஃபிஷியல் கவர்மெண்ட் வெப்சைட் வந்துருக்குது. அந்த வெப்சைட்லேயும் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இன்னும் வரக்கூடிய அப்டேட்டில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற வெப்சைட்டில் கூட ஸ்டேட்டஸ் செக் பண்ண போகிற அப்டேட் வந்து கொண்டு போகிற வரத்தான் வந்து தகவல் வந்து வெளியே இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் கேஎம்யூடி அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்லேயே ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். அது எப்படி செக் பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸும் நான் ஆனில் வந்து வைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், நான் உடனடியாக வந்து தீர்க்கிறேன். வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணவங்களுக்கு எஸ்எம்எஸ் எது போல தான் வந்து வரும், எஸ்எம்எஸ் வந்தால் பணம் வந்து வருமா அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பயனுள்ள தகவலாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. உடனடியாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம். நம்ம சேனலில் மட்டும்தான் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணியிருப்போம். பழைய வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு கொஷினுக்காக இருந்தாலும் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுவோம், இல்லை வீடியோவில் மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மேலும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேட்டால் ஒரு சில கேள்விகள்லாம் முக்கியமான கேள்விகள்லாம் வந்திருக்கு, அதை அடுத்த வீடியோ வந்து போட போகிறோம். அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.